இது வரைக்கும் KOLLYWOOD TALKIES சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோக்கான நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வந்துட்டே இருக்கும். திருமணம்ன்றது எல்லாரோட வாழ்க்கையிலுமே முக்கியமான ஒன்று. பலவிதமான போராட்டத்துக்கு அப்புறமா நடக்கிற இந்த மகிழ்ச்சியான தருணத்தில் பலவிதமான கூத்தும் நடக்கும். பொதுவாக மாப்பிள்ளையோட ஃப்ரெண்ட்ஸ் இல்லைனா மணப்பெண்ணோட ஃப்ரெண்ட்ஸ் அடிக்கிற கூத்துக்கு அளவே இருக்காது. அந்த மாதிரியான வீடியோ சோஷியல் மீடியாவில் நாம் அடிக்கடி பார்த்துருப்போம். அது மாதிரி தான் இந்த வீடியோவும். இந்த வீடியோவில் மணமக்கள் ரெண்டு பேருமே மாலை மாத்துறதுக்காக நிற்கிறாங்க. சுற்றி இருக்கிறவங்க எல்லாருமே கைத்தட்டி சந்தோஷப்படுறாங்க. மணப்பெண் மாலையை கரெக்டாக மாப்பிள்ளைக்கு போட்டிருக்காங்க. ஆனால் மாப்பிள்ளை போதையில் இருக்காரு போல. அதனால தான் கல்யாண பொண்ணுக்கு போடாம பக்கத்தில் நின்றுட்டு இருந்த பொண்ணுக்கு போட்டிருக்காரு. இதை பார்த்ததும் அங்கிருந்தவங்க எல்லாருமே ஷாக் ஆயிருக்காங்க. உடனே மணப்பெண்ணும் கண் கலங்கி அழ ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த வீடியோ இப்போ சோஷியல் மீடியால வைரலா பரவிட்டு இருக்கு.